முதல்ல வந்து இந்த சம்பவம் அவர் இறந்துட்டார்னு தெரிஞ்சிடுச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, அத்தனை பேருமே மதுரைக்கு கூட்டிகிட்டு போய் தனியார் ஆஸ்பத்திரி போகும்போது இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஒருத்தர் கூட சிவகங்கைக்கு கூட்டிகிட்டு போனதாக சொல்லவே இல்லை. நம்ம தான் அதை திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம், சிவகங்கைக்கு கொண்டு வராங்க. ஆனால் இன்னொருத்தர் சொல்கிறாரு பாஸ்கர் மருத்துவமனை கொண்டு போகிறோம். பாஸ்கர் மருத்துவமனை எங்கே இருக்குது? சிவகங்கையில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். இது எல்லாமே சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான். மடப்புரம், பூவந்தி எல்லாமே சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். பட் சிவகங்கையில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. இல்லை இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே நாங்கள் சிவகங்கை ஜிஹெச் கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்க ஆம்புலன்ஸில் ஏற்றினவங்க ஒரு 6:45 7 o'clock. அப்போ மொத்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சிவகங்கை ஜிஹெச்சில் வெயிட் பண்ணுறாங்க. இங்கே வருது போல இருக்குது, இறந்துட்டாரு, பாடி இங்கே வருதுன்னு. ஆனால் நைட்டு 12 மணி, 11:45 12 மணிக்கு மதுரை ஜிஹெச்சுக்கு போயிருக்கு. அப்போ சிவகங்கையில் மதுரை போனாவே 1 hour தான். நீங்கள் என்ன ஒரு பஸ்ஸில் போனாலும் 50 மினிட்ஸில் கொண்டு போய் விட்டுருவான் போது. அப்போ மதுரை ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு ஒரு 1 hour, 1.25 மணி நேரம்னு வச்சுக்கோங்க. அப்போ அவ்வளோ நேரம் எங்கே போனாங்க? அந்த நேரத்தில் தான் பேரண்ட்ஸுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கும் அங்கே இருக்கவங்களுக்கு இறந்தா தெரியல. பட் போலீஸுக்கும் ஊடகத்தினருக்கும் இந்த பையன் இறந்துருக்கலாம், ஏன்டா இவ்வளோ சஸ்பென்ஸ் இதாக இருக்கே அப்படின்ட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அந்த காவல் நிலையத்துக்கு, திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு அந்த ஆய்வாளர் வர்றாரு.